கோவை மாவட்டத்தில் உள்ள பத்து சட்டமன்ற தொகுதிகளிலும் தேர்தல் பணிகளை மிக சிறப்பாக ஆற்றக்கூடிய வகையில் ஒவ்வொரு தொகுதிகள் வாரியாக அலுவலகம் திறந்து வருகின்றோம். குறிப்பாக இன்று நான்காவது அலுவலகமாக தொண்டாமுத்தூர் தொகுதியில் இன்று மாலை நாங்கள் திறந்திருக்கின்றோம். கழகத்தினுடைய தலைவர் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் மாண்புமிகு தளபதி அவர்கள் இந்த நான்கரை ஆண்டுகளில் தமிழ்நாட்டு மக்களுக்கு வழங்கியிருக்கக்கூடிய வரலாற்று சிறப்பு மிக்க திட்டங்களை ஒவ்வொரு வீடுகள் வாரியாக வாக்காளர்களை நேரிலே சந்தித்து அரசினுடைய திட்டங்களை, முதலமைச்சருடைய சாதனை திட்டங்களை கொண்டு சேர்க்கக்கூடிய வகையில் இந்த தேர்தல் பிரச்சாரங்களை முன்னெடுத்திருக்கின்றோம். வெல்லும் தமிழ் பெண்கள், குறிப்பாக ஒவ்வொரு பூத்திற்கும் மகளிரை சார்ந்திருக்கக்கூடிய கழக நிர்வாகிகள் வீடு வாரியாக சென்று வாக்காளர்களை சந்தித்து வாக்குகளை சேகரிக்கக்கூடிய ஒரு சிறப்பான நிகழ்ச்சியை தலைவருடைய வழிகாட்டுதலோடு முன்னெடுத்திருக்கின்றோம். இந்த சட்டமன்ற தேர்தலை பொறுத்தவரை, குறிப்பாக கோவையை பொறுத்தவரை, கடந்த ஐந்து ஆண்டு காலம் அதற்கு முன்னாலும் இருந்த அதிமுக ஆட்சியில் போடாத சாலைகளை மாநகராட்சி பகுதிகளில் ஏற்கனவே மாண்பு முதலமைச்சர் அவர்கள் இருநூறு கோடி ரூபாய் சிறப்பு நிதியாக வழங்கி அதற்கான பணிகள் நிறைவு செய்யப்பட்டிருக்கின்றன. இப்பொழுது கூடுதலாக நிதிகள் வேண்டும் என்ற கோரிக்கையை ஏற்று மாண்பு முதலமைச்சர் அவர்கள் நூத்தி இருபத்தி ஐந்து கோடி ரூபாய் அளவிற்கான நிதிகளை சிறப்பு நிதியாக கொடுத்து அதற்கான பணிகளை இப்பொழுது முன்னெடுக்கப்பட்டிருக்கின்றன. எனவே விடுபட்ட சாலைகள் அனைத்தையும் முழுவதுமாக தார் சாலைகளாக மாற்றி பொதுமக்களுடைய பயன்பாட்டிற்கு கொண்டு வருவதற்கு முழு வேகத்தில், அசுர வேகத்தில் அரசு நிர்வாகம் மிக சிறப்பாக செயல்பட்டு வருகின்றன. இந்த சாலைகள் குறிப்பாக ஐந்து ஆண்டுகள் ஒரு சாலையினுடைய ஆயுள் காலம், கடந்த அதிமுக ஆட்சியில் போடாத சாலைகள் இப்பொழுது பொதுமக்களுடைய கோரிக்கையினை ஏற்று மாநகராட்சி முழுவதும் சிறப்பாக அந்த சாலை அமைக்கக்கூடிய பணிகள் நிறைவு செய்யக்கூடிய அந்த முன்னெடுப்பை நாங்கள் எடுத்திருக்கிறோம்.
அண்ணா, நேற்று ஏர்போர்ட்ல பேட்டி கொடுத்த அண்ணன் செங்கோட்டையன் சொல்லிட்டு திமுக அதிமுக யார் வீட்டுக்கு போனாலும் வந்துட்டு விஜய்க்கு தான் ஓட்டு விழுகிற நிலை ஏற்பட்டிருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காரு.
காலையில கூட சொன்னேன், not reachable. தொடர்பு எல்லைக்கு வெளியில இருக்கிறவங்களை பத்தி ஏன் கேள்வி கேட்குறீங்க? தொடர்பு எல்லைக்கு உள்ள இருக்கிறவங்களை பத்தி கேள்வி கேளுங்க. அரசியல் களத்துல மக்களை சந்திக்கிறவங்களை பத்தி கேள்வி கேளுங்க. மக்களோடு இருந்து பணியாற்றக்கூடியவங்களை பத்தி கேள்வி கேளுங்க. மக்களுக்கு தொடர்பே இல்லாத வேண்டாம். சில பேர் மீடியா என்ன பண்ணீங்கன்னா உங்க ரேட்டிங்காக வந்து யாரையாவது ஒருத்தர் கேள்வி கேட்டு அதுக்கு ஒரு பதில், இந்த கேள்வி அங்கேயும் கேட்கலாம்ல, இந்த கேள்வி அங்கேயும் கேட்கலாம்ல, யாரையாவது எங்க துணை முதலமைச்சர் சொன்னாங்கல்ல இந்த மாதிரி கேள்விகள் அங்க கேட்க முடியுமா, உங்களால கேட்டு பாருங்கன்னு சொன்னாங்கல்ல, கேட்டுட்டு அப்புறம் சொல்லுங்கன்னு சொன்னாங்கல்ல. இப்ப நம்ம அரசு நிர்வாகத்துல எங்களுடைய முதலமைச்சர் கொடுத்த திட்டங்களை மக்களிடத்தில் வாக்காளரிடத்தில் கொண்டு சேர்க்கின்ற பணிகளை முன்னெடுத்திருக்கின்றோம். நிச்சயமாக கோவையில் இருக்கக்கூடிய பத்து தொகுதியிலும் திராவிட முன்னேற்ற கழகம் மற்றும் தோழமை இயக்கங்கள் ஒரு மகத்தான வெற்றி பெறும். அதற்கான தேர்தல் கள பணிகளை முன்னெடுத்திருக்கின்றோம்.
இன்றைய தினம் இன்றைய தினம் தொகுதியில இப்பவே எஸ்பி வேலுமணி டோக்கன் கொடுத்துட்டு இருக்கிறதா ஒரு தகவல் வெளியாயிருக்கு.
எடப்பாடி பழனிசாமி ஒரு அறிக்கை கொடுத்திருக்காரு.
தேர்தல்னு அறிவிக்கல, அதுக்கு முன்னாடி இது போன்ற ஒரு சலசலப்பான தகவல்லாம் வந்துட்டு இருக்கு. எப்படி பாக்குறீங்க?
சார், யார் என்ன கொடுத்தாலும் இந்த தேர்தலை பொறுத்தவரை தமிழ்நாட்டு மக்கள் உறுதி செய்திருக்கின்றார்கள். தமிழ்நாட்டை மீண்டும் ஆளக்கூடிய முதலமைச்சர் மாண்பு தளபதி என்பதை உறுதி செய்திருக்கின்றார்கள். அந்த வகையில் கோவையில் இருக்கக்கூடிய பத்து தொகுதிகளும் திராவிட முன்னேற்ற கழகம் தலைமையிலான கூட்டணி ஒரு மகத்தான வெற்றி வரும். அதனால எங்களுக்கு கவலை இல்லை, யார் என்ன கொடுத்தாலும் எங்களுக்கு கவலை இல்லை. நாங்கள் மக்களோடு இரண்டரை கலந்திருக்கிறோம், அரசினுடைய திட்டங்களை கொண்டு சேர்க்கிறோம். இந்த தொண்டாமுத்தூர் தொகுதியில் ஏறத்தாழ ஒரு அறுபத்தி ஆறாயிரம் பேர் மகளிர் உரிமை தொகை வாங்கக்கூடிய பயனாளிகள் இருக்காங்க. அப்போ அரசினுடைய திட்டங்கள் வீடு வாரியா போயிருக்கு, ஒவ்வொரு இல்லத்துக்கும் போயிருக்கு. அதே போல விட விடியல் பயணத்துல மகளிர் பயனடைகிறாங்க, புதுமை பெண்ணில் பயனடைகிறாங்க, மாணவ செல்வங்கள் தமிழ் புதல்வனில் பயனடைகிறாங்க. இப்படி அரசினுடைய திட்டங்களை பெறுகின்ற அந்த பயனாளிகள் அரசின் மீதும் மனு முதலமைச்சர்கள் மீது பற்று கொண்டிருக்கின்றார்கள். திராவிட முன்னேற்ற கழக பொருளை கொடுத்தாலும் கவலை இல்லை, அதை பத்தி நாங்கள் யோசிக்க வேண்டிய அவசியமும் இல்லை.
ஆனா இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி ஒரு அறிக்கை கொடுத்திருக்காரு. திறனற்ற திமுக ஆட்சியில வந்து தமிழகம் தலை குனிந்து நிற்கிறது, அதே போல கடன் சுமை அதிகரிச்சிருக்குது, நிதியே இல்லாம தமிழகம் முழுவதும் சுற்றுப்பயணங்கள் செஞ்சுட்டு புதிய திட்டங்களுக்கு அடிக்கல் நாட்டி வைக்கிறார் அப்படின்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டு வச்சிருக்காரு.
அதாவது எதிர்கட்சி தலைவர் நாலு வருஷம் தூங்கிட்டாரு. இன்னும் ஒரு மூணு மாசம் இருக்கு தேர்தலுக்கு, ரெண்டு மாசம் தான் இருக்கு. அதனால இப்ப எதையாவது ஒண்ணு சொல்லணும்ல. நிதியே இல்லைன்னா அவினாசி சாலை மேம்பாலம் முடிஞ்சிருக்குமா? பாலத்தை முடிச்சுதானே முதலமைச்சர் திறந்து வச்சாங்க. நிதியே இல்லைன்னா பெரியார் நூலகம் வேலை நடக்குமா? நிதியே இல்லைன்னா செம்மொழி பூங்கா வேலை நடந்து முதலமைச்சர் திறந்து வச்சிருப்பாங்களா? அரசு திட்டங்களுக்கு அரசாணை வெளியிடப்பட்டு அதற்கான நிதிகளை கொடுத்தாதான் டெண்டர் விட முடியும். நிதி இருந்தாதான் ஒப்பந்தக்காரர் வேலை செய்வாங்க, வேலை முடிச்சா அவங்களுக்கு பணம் கொடுக்க முடியும். ஆகையால அரசை பொறுத்தவரை எந்த திட்டமும் நிதி இல்லாமல் தொடங்கப்படுவதில்லை. நிதி இருந்தால் மட்டும்தான் அந்த திட்டங்களை தொடங்குகின்றார்கள். தொடங்கக்கூடிய திட்டங்களை நான் பல முறை உங்ககிட்டயே சொல்லியிருக்கேன். கோயம்புத்தூருக்கு அறிவிப்போடு முதலமைச்சர் நிறுத்துவதில்லை. தங்க நகை பூங்கா வேணும்னு எத்தனை வருஷ கோரிக்கை கோயம்புத்தூர்ல, எந்த அரசும் செய்யல. மனு முதலமைச்சர் இடத்துல கோரிக்கை வச்சாங்க, அந்த பகுதிக்கு நேர்ல போய் பார்த்தாங்க, அவருடைய குறைகளை கேட்டறிஞ்சாங்க, அறிவிச்சாங்க. அறிவிப்போடு நிறுத்தாமல் அதற்கான நிதிகளை கொடுத்து அந்த பணிகளை முதலமைச்சரே தொடங்கி வச்சிருக்காங்க. இப்ப எந்த அளவிற்கு வேலை நடக்கிறது என்பதை முதலமைச்சரே கண்காணிக்கிறாங்க. ஆக அரசினுடைய திட்டங்கள் என்பது முழுமையாக மக்களுக்கு சென்று கொள்ளக்கூடிய அளவிற்கு நிதிகளை கொடுத்து பணிகள் நிறைவு செய்யறாங்க. நிதி இல்லைன்னா இருநூறு கோடி ரூபாய் சிறப்பு நிதி கொடுத்து ரோடு போட முடியுமா? இப்ப நிதி இல்லைன்னா நூத்தி இருபத்தி கோடி ரூபாய் இப்ப சிறப்பு நிதி கொடுத்து ரோடு போட முடியுமா? அரசை பொறுத்தவரை ஒரு லட்சம் வீடு கலைஞர் கனவு இல்லம் கட்டி கொடுத்துருக்காங்க. இப்ப அடுத்த ஒரு லட்சம் வீட்டுக்கு இப்ப உத்தரவு போடுறாங்க. அரசு பொறுத்தவரை மக்களுக்கு நிதிகளை கொண்டு மிக சிறப்பாக செய்யலாம். அதே எடப்பாடி பழனிசாமி நம்ம ஒரு ரூபா வரி கட்டினா இருபத்தி ஒன்பது பைசா ஒன்றிய அரசு கொடுக்குது இல்ல, அதை ஒரு வார்த்தை சொல்லல. ஒன்றிய அரசாங்கம் பிஜேபி அரசாங்கம் தமிழ்நாட்டுக்கு நிதியை சேர்த்தி கொடுக்கணும், நாங்க ஒரு ரூபா வரி கட்டினா இருபத்தி ஒன்பது பைசா தான் கொடுக்குறீங்கன்னு கேட்கலாம்ல. அன்னைக்கு வந்து ரெண்டாயிரத்தி பதினாலுல திமுக காங்கிரஸ் ஆட்சி இருந்தப்ப மத்தியில இருபத்தி ஏழாயிரம் ரூபாய்க்கு வித்துது ஒரு பவுன் தங்கம். இன்னைக்கு ஒரு லட்சத்தி முப்பத்தி ஐயாயிரம் ரூபாய்க்கு விற்கிது. அதை பத்தி எடப்பாடி பழனிசாமி பேசலாம்ல.
இருபத்தி ஏழாயிரம் ரூபாய்க்கு வித்த ஒரு தங்கம் இன்னைக்கு ஒரு லட்சத்தி முப்பத்தி ஐயாயிரம் ரூபாய்க்கு விற்கிது. ஏழை வாழைகளை எப்படி ஒரு கிராம் நாலு கிராம் தங்கம் வாங்கி பிள்ளைகளை கல்யாணம் பண்ண முடியும்னு கேட்கலாம்ல எடப்பாடி பழனிசாமி. அங்க பேச வேண்டியதெல்லாம் இங்க வந்து பேசுறாரு. அங்க செய்ய முடியாதெல்லாம் அங்க சொல்ல முடியாம இங்க வந்து எதையாவது ஒரு அறிக்கையா கொடுத்துட்டு இருக்காரு. பாவத்தை எலெக்ஷன் வரைக்கும் ஓட்டட்டும், எதையாவது ஒண்ணு சொல்லிதானே அவர் எலெக்ஷன் ஓட்டணும்.
திமுக திமுக ஆட்சியில தமிழகம் தலை குனிந்து நிற்கிறது. அதே போன்று கடன் சுமை அதிகரிச்சிருக்கு.
எல்லா முதலமைச்சரும் நிகழ்ச்சிகளுக்கு டெல்லியில போவாங்க. நம்ம முதலமைச்சர் எப்படி கம்பீரமா நிப்பாருன்னு நீங்க பார்த்திருப்பீங்க. டேபிள் கடையில யார் படுத்திருந்தான்னு நீங்க பாத்தீங்க. அதனால அவரு போய் அதை சொல்லாமா? தூத்துக்குடியில துப்பாக்கி சூட்ட டிவியில பார்த்து தெரிஞ்சுக்கிட்டேன்னு சொன்ன ஒரு முதலமைச்சர் அரசை பத்தி குறை சொல்லாமா? அவருக்கு அப்ப காவல்துறை இல்லையா, உளவுத்துறை இல்லையா, செய்திகள் அவருக்கு சொல்லலையா? டிவி பார்த்து தெரிஞ்சேன்னு சொன்னார் தூத்துக்குடி துப்பாக்கி சூட்டை. அவரு போய் அரசாங்கத்தை பத்தி விமர்சனம் பண்றது வேடிக்கையா இருக்கு, வியப்பா இருக்கு.
நான் நேற்று தெற்கு சட்டமன்ற தொகுதி வேட்பாளர் வந்து வானதி சீனிவாசன் வந்து இதை ஐ மீன் பத உணர்வுகளை மதிக்கக்கூடிய ஒரு ஆட்சி அமையணும், பெண்களுக்கு பாதுகாக்கக்கூடிய ஆட்சி இருபத்தி ஆறுல அமையணும் அப்படின்னு சொல்லி பேட்டி கொடுத்துருக்காங்க.
அதனால
அதை நீங்க எப்படி பாருங்க?
அவங்க மணிப்பூர் போனாங்களா போலியா? மணிப்பூர் போயிருந்தாங்களா போலியான்னு கேட்டேன். நீங்க திருப்பி கேள்வி கேட்டிருக்கீங்க. பெண்களுக்கு பாதுகாப்பானான்னு சொன்னாங்க இல்லையா? நீங்க மணிப்பூர் எதுக்கு போனீங்களா சமீபத்துல, எப்ப போனீங்கன்னு கேட்டிருந்தீங்கன்னா அதுக்கு அவங்க பதில் சொல்றதுக்கு தடுமாறி இருப்பாங்க. அப்ப நீங்க எதுவும் கேள்வி கேட்க மாட்டேங்கிறீங்க. நாங்க மட்டும்தான் எவ்வளவு கேள்வி வேணாலும் கேட்கறீங்க, நாங்களும் வந்து சலிக்காம பதில் சொல்றோம். அதனால அரசாங்கத்தை பொறுத்தவரை, தமிழ்நாட்டை பொறுத்தவரை பெண்களுக்கு பாதுகாப்பான அரசு. நிறைய மகளிர் அது சம்பந்தமா விளக்கமும் கொடுத்திருக்காங்க. அரசு எந்த அளவிற்கு சிறப்பாக செயல்படுங்கிறது மகளிருக்கு தெரியும். மகளிர் எந்த அளவுக்கு அரங்கத்துல பாத்தீங்க, ஐம்பது சதவீதம் மகளிர் உட்கார்ந்துருந்தாங்க. இயக்க பணிகளை தங்களை அர்ப்பணிச்சு பணியாற்றிக்கிட்டு இருக்காங்க. நம்ம மகளிரை பொறுத்த வரைக்கும் இந்தியாவிலேயே தமிழ்நாட்டுல தான் தொழிற்சாலைகளில் பணிபுரியக்கூடிய மகளிர் தமிழ்நாடு தான் நம்பர் ஒன்னு. தொழில் வளர்ச்சியில தமிழ்நாடு தான் நம்பர் ஒன்னு. பொருளாதார இலக்குல தமிழ்நாடு தான் நம்பர் ஒன்னு. எல்லாத்துலயும் கல்வியில தமிழ்நாடு தான் நம்பர் ஒன்னு. எல்லாத்துலயும் தமிழ்நாடு தானே இப்ப நம்பர் ஒன்னா இருக்கு. அவங்க அதை பத்தி அவங்களுக்கு தெரியுமா தெரியாதா? ஏதோ அரசியலுக்காக சொல்லணுங்கிறதுக்காக சொல்றாங்க. சில நேரங்கள் வந்து அரசு நிகழ்ச்சியில முதலமைச்சரே கோரிக்கை மனு கொடுக்குறாங்க. கொடுக்க வரும்போது அந்த நிகழ்ச்சியிலேயே மனு முதலமைச்சர் அறிவிச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் நன்றி சொல்லிட்டு கொடுத்துட்டு போறாங்க. அதுதான் இன்றைய தமிழ்நாடு அரசு கூடிய, குறிப்பாக கோவையில் நடக்கக்கூடிய நிகழ்வு.
ஆனா திமுகவை பல வகையில விமர்சிக்கக்கூடிய விஜய் தவெக இன்னைக்கு வந்து கலைஞரை நான் முன்னுதாரணமாக எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு.
நன்றி சார். நான் ஆரம்ப ஆரம்பத்திலே ஆரம்பத்திலேயே சொல்லிட்டேன் சார், not reachable, தொடர்பு இல்லைக்கு அப்பால் இருக்கிறவங்களை பத்தி நான் கேட்க, நீங்க கேட்க வேண்டியதை நான் பதில் சொல்ல வேண்டியது.
அரசியல்ல முன்னுதாரணமா எடுத்துக்கிறேன். இருந்தாலும் அவர்
நான் கடைசி ஒரே ஒரு
உள்ள கள
கலைஞரை முன்னுதாரணம் எடுத்துக்கிறேன்னு
கொஸ்டின், கடைசி
கள
சொன்னாருன்னா ஒரு கருத்து
ஒரே ஒரு கொஸ்டின் பாக்குறீங்க.
கள களத்துல நின்று பணியாற்றுபவர்களை பற்றி பேசுங்கள், நாங்களும் பேசுகிறோம், நீங்களும் பேசுகிறோம்.
அண்ணா, கடைசி ஒரே ஒரு கொஸ்டின் அண்ணா. அதாவது இந்த இதை இப்ப நீங்க வந்து இந்த இப்ப பேசுனதை வந்துட்டு இந்த சட்டமன்ற எலெக்ஷன்ல வந்து திமுக வந்து கோவை மாவட்டத்துல இருக்கிற அத்தனை தொகுதிகளிலும் ஜெயிக்கணும் அப்படின்னு சொல்லி வந்து நீங்க கட்டளை இட்டிருக்கீங்க. அது அன்பு கட்டளையா இல்ல இதுங்களா?
எங்களுடைய இயக்க போனது எங்களுடைய சகோதரத்துல ஒரு அன்பான வேண்டுகோள் வச்சிருக்கோம், அவ்வளவுதான். நாங்க எல்லாரும் சேர்ந்து தான் பணியாற்றணும்.
ஆனா அது
நான் என்னையும் சேர்த்து தான் சொன்னேன். எங்க மாவட்ட செயலர், எங்க நாடாளுமன்றம்
இல்ல, இதை கட்டளையாவும் எடுத்துக்கலாம், எச்சரிக்கையாவும் சொல்லி நீங்க தான் பேசுறீங்க.
அது எனக்கும் சேர்த்து எச்சரிக்கை தான் சொன்னேன், மாவட்ட சேர்த்து சேர்த்து எச்சரிக்கை தான் சொன்னேன், எங்க எல்லாத்துக்கும் சேர்த்து எச்சரிக்கை தான்.
ஆனா ஒரு நிமிஷம்.
அதனால பொதுவா எங்களுடைய அன்பு வேண்டுகோள் தான்.
ஆனா ஒரே நிமிஷம். அதாவது கோயம்புத்தூர் மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் செந்தில் பாலாஜியா எஸ்பி வேலுமணியா ஒரு நேரடி போட்டி அதிமுக திமுக நேரடி இருக்கு. நீங்க தொண்டாமுத்தூர் தொகுதியில் நின்று இது பண்ணிருக்கீங்க. இந்த தொண்டாமுத்தூர் தொகுதி எந்த அளவுக்கு சவாலா இருக்கும் எப்படி பாக்குறீங்க?
சார் சார் தனிப்பட்ட முறையில் யாரோ யாரும் பேச வேண்டியதில்லை. இந்த senthilbalaji இல்லைன்னா இன்னும் நூறு senthilbalaji வருவாங்க, இந்த ரவி அண்ணன் இல்லைன்னா இன்னும் நூறு ரவி அண்ணன் வருவாங்க, இந்த ஈஸ்வரசாமி இல்லைன்னா இன்னும் நூறு ஈஸ்வரசாமி வருவாங்க. இயக்கத்துல ஒருத்தரை நம்பி யாரும் கிடையாது, இயக்கமும் கிடையாது. எங்களை பொறுத்தவரை, கோவையை பொறுத்தவரை நாங்கள் ஓரணியில் தமிழ்நாடு உறுப்பினர் சேர்த்தோம் இல்லையா, அந்த வாக்காளர்கள் எங்களுக்கு வாக்களித்தால் நிச்சயமாக பத்து தொகுதியில் நாங்கள் வெற்றி பெறுவோம். அதற்கான தேர்தல் பணிகளும் முன்னெடுத்துருக்கோம். அதனால அதனால யாரை பத்தி நாங்கள் கவலைப்பட வேண்டியதில்லை.
தொண்டாமுத்தூர் தொகுதி பிரத்யேக.
அவர்கள் என்ன கருத்து சொன்னாலும் நாங்கள் கவலைப்பட வேண்டியதில்லை, அதை பற்றி யோசிக்க வேண்டியதில்லை. எங்கள் நோக்கம் அரசனுடைய திட்டங்களை மக்களுக்கு சேர்க்க வேண்டும், அந்த மக்களை சந்தித்து எங்களுக்கு வாக்குகளை பெற வேண்டும். அதற்கான பணிகளை நாங்கள் முன்னெடுத்திருக்கின்றோம். தலைவர் தேர்தல் பணியை தொடங்கி ரொம்ப வருஷமாச்சு. நாங்கள் கோயம்புத்தூர்ல தேர்தல் பணி தொடங்கி ரொம்ப வருஷமாச்சு. சில பேர் இப்பதான் டோக்கன் கொடுத்துருக்காங்க, ரெண்டு மாசம் இருக்கிறதுனால. நாங்கள் எப்பயோ தேர்தல் பணிகள் தொடங்கி பூத்து கமிட்டி போட்டு வீடு வாரியாக கணக்கெடுக்கக்கூடிய பணிகள் முடித்து, எஸ்ஐஆர் பணிகள் முடித்து, ஓரணியில் தமிழ்நாடு உறுப்பினர் சேர்க்கை முடித்து எல்லா பணிகளையும் முன்னெடுத்துட்டோம். ஆகையால் திராவிட முன்னேற்ற கழகம் தேர்தல் களத்தில் முதலிடத்தில் இருக்கிறது, வெற்றி வாய்ப்பிலும் முதலிடத்தில் இருக்கிறது. மீண்டும் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் மாண்பு தளபதி அவர்கள் பொறுத்திருந்து பாருங்க. அன்னைக்கு எல்லாரும் சேர்ந்து ஒரு அருமையான ஒரு விருது.